அடுத்து ராவணனே என்ற தலைப்பிலே இறுதி பேச்சாளராக புலிக்கு பிறந்தது பூனையாகுமா, திரு சோ ராமகிருஷ்ணன் அவர்களுடைய புதல்வி. எனக்கு என்ன ஒரு அச்சம் என்றால், அவர் முதல் மற்றவர்கள் பேசுகிற போது சிலர் வெளியே போயிட்டு வந்தார், அதை நானும் கண்டு கொண்டேன். அதனால திருமதி தெய்வநாயகி கார்த்திகேயன் பேசுகிற போது நீங்கள் வெளியே போகிறீர்களா, எவ்வளவு சோ ராமகிருஷ்ணன் அவர்கள் கொண்டே சொல்ல வேண்டும். சோ ராமகிருஷ்ணன் பேசுகிற போது அவருடைய துணைவியார் அபிராமி கைதட்டி ரசித்தார். வீட்டில் எப்படி எனக்கு தெரியாது. அதனால் நீங்கள் எப்படி இதை ரசிக்கிறீர்கள் என்பதை நான் அந்த பேச்சை கேட்டுக்கொண்டே உங்களை கவனத்திலே கொள்ளுவேன் என்று கூறி திருமதி தெய்வநாயகி கார்த்திகேயன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அகரத்தின் முதலாகி அகிலத்தின் மொழியாகி உகரத்தில் உயர்வாகி சிகரத்தில் வாழும் அன்னை தமிழை வணங்கித் தொடங்குகிறேன். மாண்புமிகு நீதியரசர் உள்ளிட்ட இந்த அறிஞர் அவைக்கு என் பணிவு வணக்கம். கம்பன் காவியத்தில் படிப்பவர் நெஞ்சை பெரிதும் பிரமிக்க வைப்பவன் ராவணனே என்று பேச விளைகிறேன். எனக்கு முன்னாடி பேசின கவிநிலவன் அண்ணா வாலியை பற்றி பேசினார்கள். வாலி கண்டிப்பாக ஒரு ஆச்சரியமான கதாபாத்திரம்தான். ஆனா பிரமிப்புக்குரிய கதாபாத்திரம்னு கேட்டா இல்ல. ராமனை பற்றி போட்டி போட்டுக்கொண்டு இரண்டு பேரும் பேசுனாங்க. நான் சிம்பிளா ஒண்ணு கேக்குறேங்க, ராமன் யாரு? காவியத்தினுடைய ஹீரோ. ஹீரோ நல்லவனாகவும் வல்லவனாகவும் இருப்பதுல என்ன ஆச்சரியம்? அது உங்களுடைய இயல்பு. ஆனால் கதாநாயகனை எதிர்த்து நின்ற எங்களுடைய ராவணன் எதிர்நிலை தலைவன், நாயகனுக்குரிய குணாதிசயங்களோடு இருக்கிற போது அது படிப்பவர் நெஞ்சை பிரமிக்க வைக்கிறது. இன்னும் எளிமையாக சொல்லணும்னா பிரமிப்புங்கிற உணர்ச்சிக்கு 10 பொருத்தமும் பக்காவா பொருந்திய ஒரே ஆளு எங்க 10 தலை ராவணன் தான். உலகத்திலேயே ஒரு காப்பியத்தினுடைய நாயகன் பிரசித்தி பெற்றிருப்பதுல ஆச்சரியம் இல்லை. ராமனை எல்லோரும் அறிவார்கள். அதே அளவு அவனை எதிர்த்து நின்ற ராவணனையும் இந்த உலகம் முழுவதும் அறிந்திருந்தார்கள். இதை உலக இலக்கியங்களை ஆராய்ந்து இந்திரா கோசாமி என்கின்ற எழுத்தாளர் பதிவு செய்கிறார். Most fascinating and colourful villain of the world literature is Ravana அப்படின்னு. உலக இலக்கியங்களிலேயே மிகவும் வண்ணமயமான வியப்பளிக்கக்கூடிய ஒரே வில்லன் கதாபாத்திரம் ராவணன் தான் எழுதுறாருங்க.
அவனுடைய ஆற்றல் எப்பேற்பட்டது, அவனுடைய வலிமை எப்பேற்பட்டது. அவன் இந்த உலகத்தில் ஜெயிக்காத ஆட்களே கிடையாது, எல்லாரையும் அவன் வென்று விடுகிறான். இப்ப போர் இல்லாம ராவணனுக்கு போர் அடிக்குது. என்ன பண்றார்? 8 மத யானைகளோடு போர் செய்கிறார். 8 மத யானைகளோடு போர் செய்கிறார். அந்த 8 மத யானைகளும் அதனுடைய தந்தத்தை வைத்து ராவணனுடைய மார்பை குத்துகிறது. ராவணனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா ஒண்ணும் ஆகல. யானை 8 யானையோட தந்தமும் அவனோட மார்புல மாட்டிக்கிச்சு, தந்தம் எல்லாம் உடைஞ்சு போச்சு. இவன் 8 யானைகளையும் உயர வீசி தூக்கி வீழ்த்தி விடுகிறான். இப்போ அவனுடைய தோள் வலிமையும் ஆற்றலும் நாம் இங்கே அறிந்து கொள்ள வேண்டும். அந்த மாட்டிக்கிட்ட தந்தத்தை அவன் என்ன பண்ணான்னா, அப்படியே இருக்கட்டும், தங்கப்பூன் போட்டு வைரக்கற்கள் வச்சு அது ஒரு அங்கீகாரமாக வைத்து கொண்டான். கோழைகளுக்குத்தான் முதுகிலே விழுப்புண்கள் இருக்கும். ராவணனை போன்ற பெரும் வலிமையானவர்களுக்கு அவனுடைய அங்கீகாரம் இதயத்திலே நெஞ்சிலே இருக்குங்க. இந்த வலிமையை, இந்த ஆற்றலை பார்க்கும் போது எவ்வளவு பிரமிப்பாக இருக்கிறது. அவன் பெற்ற வரங்கள் சிறப்புகள்னு பார்த்தா அத்தனை வரங்கள் அவன் வச்சிருக்கான், அத்தனை சிறப்புகளை அவன் வைத்திருக்கிறான். வாரணம் பொருத மார்பு வரையினை எடுத்த தோல் நாரத முனிக்கு நயம்பட உரைத்த நா தாரணி மௌலி 10 சங்கரன் கொடுத்த வாள் முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவம் எக்கோடி யாராலும் வெலப்படாய் என்று அவன் பெற்ற வரம். எதிரணியில பேசின வாலிக்கு ஒரே வரம் தான், அவனே பிரமிப்புக்குரியவன்னா இத்தனை வரங்களையும் சிறப்புகளையும் பெற்ற ராவணன் எவ்வளவு பெரிய வியப்பை தர வேண்டியவன். யாருமே செய்ய துணியாத ஒரு காரியத்தை எங்க ராவணன் செய்யறார். சிவபெருமான் குடிகொண்டிருக்கின்ற கைலை மலையையே தூக்க முற்பட்டு விடுகிறார். சிவன் பார்க்கிறார், இது என்னடா வம்பா போச்சு, அங்க சுத்தி இங்க சுத்தி இவன் நம்ம மடியிலே கைய வச்சுட்டானேன்னு பெருவிரலை வைத்து லைட்டா ஒரு டச் தான் பண்ணார். ராவணன் நசுங்கி விட்டான். அசர்லைங்க ராவணன். சிவபெருமானுக்கு சாமவேத கானம் இசைத்தால் மிகவும் பிடிக்கும். நசுங்கினவை இப்ப சாமவேத கானம் இசைக்கிறான். எப்படி? அவனுடைய 10 தலைகள்ல ஒரு தலையை வெட்டி அவனுடைய உடம்பிலே இருந்த நரம்புகளை உருவி வீணையை தயாரித்து அதை கொண்டு சிவபெருமானுக்கு உகந்த சாமவேத கானத்தை இசைக்கிறாங்க. அரக்கன்தான், அசுரன்தான், அடிப்படையில தலை சிறந்த சிவபக்தங்க ராவணன். அதனாலதான் அவனுடைய பேருக்கு பின்னாடி ராவணேஸ்வரன், ஈஸ்வரன் என்ற பெயரை அவன் பெற்றிருக்கிறான். எந்த வில்லனுக்கும் இது கிடைக்கலைங்க.
ராவணன் ஆணவத்தால் தான் அழிந்தான், அதை நாங்களும் மாத்தி சொல்லல. அவன் வெறும் மூர்க்கத்தனமானவன் மட்டும் இல்லை, மிகப்பெரிய ஞானத்தையும் உண்மையை அறிகின்ற ஒரு திறனையும் கொண்டவன் எங்களுடைய ராவணன். முதல் நாள் போர்ல ராமன் கிட்ட போய் இன்று போய் நாளை வான்னு தோற்று போய் வெறுங்கையோடு இலங்கைக்கு வருகிறான் ராவணன். இதுவரை தோல்விகளை சந்தித்திராத ராவணன் அவமானப்பட்டு வந்திருக்கிறான். இப்ப வந்தவன் ராமனை பத்தி என்ன தெரியுமா சொன்னா, நாசம் வந்து உற்ற போதும் நல்லதோர் பகையை பெற்றேன்னு சொல்றான். எனக்கு கெட்ட காலம்தான், எனக்கு அழிவு ஆரம்பிச்சிருச்சுதான், ஆனா ராமனை போன்ற ஒரு நல்ல பகையை நான் பெற்று விட்டேன்னு கொண்டாடுறாங்க. கவிநிலவன் அண்ணா ஒரு கேள்வி எங்களை பார்த்து கேட்டாங்க, 10 தலை வச்சிருந்த அறிவில்லையான்னு. ஒரே தலை வச்சிருந்த நீங்க தான் உங்களை மறைஞ்சு நின்று கொன்ற ராமனை பக்கம் பக்கமாக திட்டினீர்கள். 10 தலை வச்சிருந்து என்ன பயன் தெரியுமா? வந்திருப்பவன் ராமன், நல்ல பகையை நான் பெற்றுவிட்டேன்னு கொண்டாடுகிறாங்க. இந்த ஞானமும் தெளிவும் ராவணனிடம் இருந்தது. கடைசி யுத்தத்தினுடைய கடைசி காட்டத்திற்கு வந்துட்டாங்க. ராவணன் அந்த போருக்கு தயாராகி செல்கிறான். அந்த காட்சியை கம்பர் படம் பிடிக்கிறார். எப்படி இருந்தது அவன் வந்தது அப்படிங்கிறதுக்கு. பல கலம் தலை மௌலிகள் இளங்களின் பல்தோல் அளவு அளந்து அறியா நெடும் படைகளோடு அலங்க விலகலம் தருகடல் தரை விசும்பொடு வியப்ப உலகு அளந்தவன் வளர்ந்தவனாம் என உயர்ந்தான் அப்படின்னு எழுதுறாரு அந்த காட்சியை. என்னன்னு சொல்றாருன்னா, அவனுடைய 10 தலைகள்ல மணி முடிகள் மின்ன, அவனுடைய 20 கரங்களிலேயும் படை கருவிகள் ஒளி வீச, இந்த உலகத்திலிருந்த அத்தனை ஜீவராசிகளும் அவனுடைய இந்த உருவத்தை பார்த்து திகைத்து போய் நின்றன அப்படின்னு 3வது வரி வரைக்கும் கம்பர் எழுதிட்டார். விலகலம் தருகடல் தரை விசும்பொடு வியப்பன்னு எழுதிட்டு அவரும் திகச்சு போய் நிக்கிறார் அவனை பார்த்து. இப்போ 4வது வரி எழுதணும், இவன் யார மாதிரி நிக்கிறான்னு எழுதணும். கம்பர் எழுதுறாருங்க, உலகு அளந்தவன் வளர்ந்தவனாம் என உயர்ந்தான் எழுதுறாரு. யாரை மாறி இருந்தான்? 3 அடி கேட்டு இந்த உலகத்தை அளந்து நின்றாரே திருவிக்கிரமன், அந்த பெருமாளை போன்ற இந்த ராவணன் இருந்தார்னு சொல்றாங்க. இதனாலதாங்க அவர் கவி சக்கரவர்த்தி, இதனாலதான் அவர் கவி சக்கரவர்த்தி. Raman is equal to Perumal, Perumal is equal to உலகளந்த பெருமாள், அந்த உலகளந்த பெருமாள் is equal to Ravanan சொல்லி எதிர்நிலை தலைவனை இறைவனோடு ஒப்பிட்டு பார்க்கையில் படிக்கின்ற போது மனம் பிரமிப்பை சந்திக்கிறது. இதே கடைசி யுத்தம் எல்லாரும் அழிஞ்சிட்டாங்க. இப்ப ராமன் வெர்சஸ் ராவணன் மட்டும்தான் இருக்கிறது. எதிரே நிற்கும் ராமன் கடவுளுக்கும் மேலே பரம்பொருள், வேத முதல் காரணன் என்று அறிந்து கொள்கிறான் ராவணன். அப்போ அவனுக்குள்ள ஒரு கேள்வி வருது, கடவுள் தானே, இந்த வாலி சொன்ன மாதிரி சரணாகதி அடைஞ்சிட்டா இப்ப கூட போர்ல நம்ம போரிடாம உயிரை காப்பாத்திக்கலாம், ராமன் இப்ப கூட நம்மள மன்னிச்சிருவார், நம்ம ஏன் போர் செய்யணும் அப்படின்னு ராவணனிடம் ஒரு கேள்வி. அதற்கு ராவணனுடைய மறுமொழி, யாரே தான் நாகுக தனியாண்மை பேரேன் நின்று வென்றி முடிப்பேன் புகழ் பெற்றேன்னு சொல்றான். யாரா வேணா இருந்துட்டு போட்டும் சார், கடவுளாக கூட இருக்கட்டும், வீரனுக்கு அழகு களம் கண்டு உயிரை விடுவது, நான் களம் கண்டு உயிரை விடுவேன்னு உள்ள வராங்க அவன். இதே ஒரு காட்சியை மகாபாரதத்திலே திக்கற்று நின்ற அர்ஜுனனை பார்த்து இதே வரிகளை கிருஷ்ணர் சொன்னார். ஸ்வதர்மமபிசாவேக்ஷ்ய ந விகம்பிதுமர்ஹசி தர்ம்யாதி யுத்தா ஸ்ரேயோன்யத் க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே. அர்ஜுனா, உன்னை எதிர்த்து நிக்கிறவன் யாரா வேணாலும் இருக்கட்டும், வீரத்தோடு களம் காண்பதுதான் உனக்கு புகழை தரும்னு பாரதத்துல கிருஷ்ணர் சொன்னத ராமாயணத்திலே கடைபிடித்தவன் எங்களுடைய ராவணன்ங்க. மனதிலே காமம் மகன்றது, மனதிலே காமம் மகன்றது. உற்ற பிள்ளைகள், அவன் பெத்த பிள்ளைங்க எல்லாரும் செத்து போயிட்டாங்க, யாருமே இல்ல. எதிர்த்து நிக்கிறவன் சாட்சாத் எம்பெருமான் கடவுள்னு தெரியுது. இருந்தாலும் வீரனாக களம் கண்டானே, இவனுடைய வீரம் நம்மை பிரமிக்க வைக்கிறது. இறுதியாக ராவணன் மாண்டு விட்டான், இறந்து விட்டான். இந்த காட்சியை கம்பர் படம் பிடித்து காட்டுகிறார். இப்ப ராவணன் இறந்தாச்சு, அதை எப்படி எழுதுறாரு நம்மளுடைய கம்பர்? வெம்மடங்கு வெகுண்டனைய சினமடங்க மனமடங்க வினயம் வீய தெவ்மடங்க பொறு தடக்கை செயலடங்க மயலடங்க ஆற்றல் தேய தம்மடங்கு முனிவரையும் தலையடங்கா நிலையடங்க சாய்த்த நாளில் மும்மடங்கு பொலிந்தன அம்முறை துறந்தான் உயிர் துறந்த முகங்களம்மான்னு எழுதுறாருங்க. என்ன தெரியுமா? இப்ப காட்சியை எல்லாரும் ஒரு தடவை படம் பாக்குற மாதிரி நினைச்சு பாருங்க. 10 தலை ராவணன் செத்து போய் கிடக்குறான். அத கம்பர் எப்படி வர்ணிக்கிறாரு?
அவனுடைய வெஞ்சினம் அடங்கியது, மனம் அடங்கியது, அவனுடைய மையல் கொண்டிருந்தானே தவறான காதலும் அடங்கியது, என்றும் போரிட்டுக் கொண்டிருந்த அவனுடைய கைகள் அடங்கியது, அவனுடைய ஆற்றலும் தேய்ந்தது. ஆனால் அவனுடைய 10 முகங்கள் மட்டும் முன்னை காட்டிலும் மும்மடங்கு பொலிவுற்று இருந்ததுன்னு கம்பர் எழுதுறாங்க. ஏன் தெரியுமா? கபிலாக்கா ஒரு கேள்வி கேட்டாங்க, கும்பகர்ணன் உங்களை பார்த்து பேசின போது உங்களுடைய ஞானம் எங்க போச்சுன்னு. ராவணன் தப்பு செஞ்சாங்க, ஆனா அந்த இறப்பிலே அவனுடைய தவறை அவன் திருத்தி கொண்டான். ஒரு சுத்த வீரனாக களம் கண்டு அவன் இறந்தான். தவறுகளை தாண்டி ராவணனிடம் இருக்கும் குணாதிசயங்களை இந்த உலகு உற்று நோக்க வேண்டும் எனும் ஒற்றை காரணத்திற்காகத்தான் கிளைமேக்ஸ்ல வில்லனை கூட ஹீரோவாக கவி சக்கரவர்த்தி வடித்திருக்கிறார் என்று சொல்லி, ராவணனுடைய இலங்கை மாநகரம், அவன் ஆட்சி செய்த முறை, அவனுடைய தவ வலிமை, புய வலிமை, சிவபக்தி, ஏன் அவனுடைய இறப்பு கூட படிப்பவர் நெஞ்சை பிரமிக்கத்தான் வைக்கிறது. இந்த ராவணன் நடுவருடைய இதயத்தையும் பிரமிக்க வைத்திருப்பான் என்ற நம்பிக்கையோடு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதம், அற்புதம். அநேகமாக திரு நாகராஜ் அவர்களே, இனி நீங்கள் சோ ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் பாவம், அவர்கள் பெங்களூரிலே இருக்கிறார்கள். அவர்கள் திருப்பூருக்கு குடிபெயர்ந்தால் நீங்கள் சோ ராமகிருஷ்ணனுக்கு கட்டாய ஓய்விலே அவரை அனுப்ப வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமாக பேசினார்கள். இப்பொழுது பட்டிமண்டபம் பேச்சாளர்கள் வழக்கறிஞர்கள் வாதிட்டு விட்டார்கள். இனி தீர்ப்பு.